எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள், நம்முடைய வீரமிக்க மானமிக்க நமது மான மறவர்கள், நம்முடைய வீர பெரும்பாட்டன்களுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை செலுத்துகிற இந்த பெருமைமிக்க நிகழ்விலே இந்த திருச்சி மண்ணிலே 26 தேர்தலிலே போட்டியிட இருக்கிற வேட்பாளர்களில் சிலரை நான் அறிவிக்கிறேன். இதிலே திருவெறும்பூர் தொகுதியிலே என் உயிர் தம்பி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் தம்பியின் வெற்றி அல்ல, என் வெற்றி அல்ல, உங்களின் வெற்றி, நம் இனத்தின் வெற்றி, நம் மண்ணின் வெற்றி. அடுத்ததாக மண்ணச்சநல்லூர் தொகுதியிலே என் அன்பு மகள் பேராசிரியர் தேன்மொழி அவர்களை களத்திலே நிறுத்துகிறேன். என் அன்பு மகளுக்கு விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். இந்த லால்குடி தொகுதியிலே என் அன்பு இளவல் வழக்குரைஞர் மதன் அவர்களை வேட்பாளராக களத்திலே நிறுத்துகிறேன். இவர்களை வெற்றி பெறச் செய்து வீரமிக்க மான மறவர்கள் நம்முடைய பாட்டனார்களுக்கு இந்த வீர வணக்கம் செலுத்துகிற நாளில் நீங்கள் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். எந்த போருக்கு பேரழைப்பு கொடுத்தானோ நம்முடைய பாட்டன், அதே போர் இன்னும் தேவைப்படுகிறது. அந்த களம் காலம் அப்படி களம் அப்படியே மிச்சம் இருக்கிறது. அவன் பேரன் இன்று உங்களுக்கு பேரழைப்பு விடுக்கிறேன். வாருங்கள், எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த தீய திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. வீரமிக்க மானமிக்க வீரமறவர்கள் நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர்களுக்கு அவன் பேரன் பெருமிதத்தோடும் திமிரோடும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம். இந்த அன்பு செல்வத்திற்கு நம்முடைய பாட்டன்களில் நினைவை போற்றுகிற நாளில் மருது வீர மருது என்ற பெயரை, வீர மருது பாண்டியர் என்ற பெயரை சூட்டுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.